வணக்கம் மக்களே, இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ப்ரோமோ, மொதல் ப்ரோமோ தான் தாறுமாறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, மொதல் ப்ரோமோ தான் தாறுமாறு நினச்சிக்கிட்டு இருந்தா, ரெண்டாவது ப்ரோமோ தாறுமாறு தக்காளி சோறுங்க. அந்த அளவுக்கு ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ. இன்னைக்கு ரெண்டாவது ப்ரோமோல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்வதி அப்படின்னா, ரெண்டாவது ப்ரோமோ நான் தாண்டா அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வச்சு வெளு வெளு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரோமோல என்னெல்லாம் காட்டியிருக்காங்க, திவ்யா கணேஷ் என்ன பேசியிருக்காங்க, எதுக்காக பேசுனாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோமோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட்டு திவ்யா கணேஷ் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது கூடுதல் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, திவ்யா கணேஷ் இந்த வார தலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த வார தலையாவும் திவ்யா கணேஷ் வந்து ஆகிட்டாங்க. அடுத்தது தலையானதுக்கப்புறம் வச்சு கிளி கிளி கிழிச்சு விட்றாங்க. அதுதான் இன்னைக்கான ப்ரமோவில் வந்து ஃபுல்லாக காட்டியிருக்காங்க. நேத்திக்கு அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு திவ்யா பேசினாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. பட் இன்னைக்கான ரெண்டாவது ப்ரமோவில் திவ்யா கணேஷ் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தரமான சம்பவம் இன்னைக்கான எபிசோடில் கண்டிப்பாக இருக்குது. திவ்யா, அதாவது ஒரு பக்கம் பார்வதி வாய்ஸ் அப்படின்னா இன்னொரு பக்கம் திவ்யா கணேஷ், இவங்க ரெண்டு பேரோட வாய்ஸு. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்ற மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. Super, okay. அங்கே ஒரு அதாவது வல்லவனுக்கு வல்லவன் ஒருத்தன் வந்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு ஈடு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வந்து தானே ஆகணுன்ற மாதிரி திவ்யா கணேஷ் வந்துட்டாங்க. இப்போ ப்ரொமோல என்ன ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வியானா தான் இதை பற்றி பேசுகிறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி வாயில கையை வச்சுட்டுலாம் எங்களால் உட்கார முடியாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு தான் திவ்யா கணேஷ் சொல்கிறாங்க, இல்லை உங்களை யார் வாயில கை வச்சுட்டு உட்கார சொன்னாங்க, அப்படிலாம் உட்கார சொல்லவே இல்லையா அப்படின்ற மாதிரி திவ்யா கணேஷ் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. பட் இதுக்கு என்ன நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, திவ்யா கணேஷ் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதாவது தலையாயிட்டாங்க. ஸோ அவங்க ஒன்று ரெண்டு மூணு ரூல்ஸ் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரூல்ஸை எங்களால் இது பண்ண முடியாது, வாயில கை வச்சுட்டு ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி என்னால் உட்கார முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்திருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தலையாக இருந்தால் நம்ம பிரவீன் அவர் ஆர்மி கேம்ப் மாதிரி ஒன்று கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அவரால் கொண்டு வரவே முடியலை. ஏன்னா இவங்க படுத்துகிற பாடு அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் நம்ம திவ்யா கணேஷ் இந்த வாரம் தலையாயிட்டாங்க. ஸோ தலையாயிட்டு ரெண்டு மூணு நிறைய ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க போல இருக்குது. அதுதான் அவங்களுக்கு வந்து ஏற்றுக்க மாதிரி இல்லை. இவங்க என்ன ரூல்ஸ் போட்டாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, என்ன வேலை சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் போடணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் இவங்க வந்ததுக்கப்புறம் ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதை எங்களால் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி, அதுக்கு தான் பார்வதி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் தான் சொன்னீங்க திவ்யா, அதாவது இந்த இதில் வந்து ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பார்வதி தான் போட்டு இப்போ பிரஜன் இவங்க வயல் கார்டு என்ட்ரியை போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இப்போ ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும், அங்கிட்டு இருந்த திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்டலாம் ஹெல்த்தி கான்வர்சேஷன் வச்சுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்குலாம் நார்மல் கான்வர்சேஷன், ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன்லாம் உங்ககிட்ட வச்சுக்கவே முடியாது, அப்படி வச்சுக்கணும்னு நினைச்சாலும் வச்சுக்க விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இந்த இடத்துல திவ்யா கணேஷ் சொல்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்களெல்லாம் வச்சு செய்யணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் திவ்யா. அதை வந்து முத நாளே ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. முத நாளே இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. இந்த கேட்க முடியாத நம்ம யாரு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஓரளவு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அது மட்டும்தாங்க தெரியும், இவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும், அதை பற்றி வேற எதுவுமே தெரியாது. இதை தவிர்த்து வேற ஏதாவது பண்ணணும்னு சொன்னீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சண்டை போடுவாங்க. இது மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து இவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கணும், நீங்களாம் பண்ணுறதெல்லாம் கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்லி இது பண்ணால் மட்டும்தான் இவங்க திருந்துவானுங்க. ஸோ அதில் வந்து எனக்கு என்னமோ திவ்யா வந்து கரெக்டாக தான் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை கேட்டுக்கிட்டு இருந்த யார், நம்ம தர்பூசணி பழம். அதாவது திவ்யா இப்படி சொல்லிட்டாங்களா, உங்ககிட்டலாம் நார்மலாகவே பேச முடியாது அப்படின்னு. ஏன்னா இவங்க கத்துவாங்கல்ல, இதைத்தானே விஜய் சேதுபதி சொன்னார். இவங்க கத்து கத்துன்னு கத்துறதுல இப்போ இன்னும் முன்னாடி இருக்கிறவன் என்ன பேசுறான்றது கூட தெரியாத லெவலுக்கு இவங்க கத்துவானுங்க. ஸோ அதை சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேருந்து நம்ம தண்ணி பழம் பார்வதி சொல்லிட்டாங்களே, பார்வதியை திவ்யா கணேஷ் ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, உங்ககிட்டலாம் ஹெல்த்தி கான்வர்சேஷன் பண்ணவே முடியாதுன்னு அங்கிட்டு இருந்து ஒரு ஆள் வந்தே ஆகணும்ல. யாரு? நம்ம தண்ணி பழம். தண்ணி பழம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது நீங்க பேச ரொம்ப ஹார்ஷா இருக்குங்க, ரொம்ப ஹார்ஷா இருக்கு, நீங்க பேச ரொம்ப ஹார்ஷா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா அங்கிட்டு இருந்து திவ்யா கணேஷ் வந்து ரொம்ப ஹார்ஷா, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்ற, என் கூட சண்டைக்கு வரியா, வாடா வச்சு நீ ஒரு பார்வதி தான் நான் பார்த்துருக்கேன், நான் 2-3 பார்வதிக்கு சமண்டான்னு சொல்லி அவங்க ஏறி வரும்போதே நமக்கு தெரிஞ்சு போச்சு, விட்டா நம்ம தண்ணி பழம் வந்து திவ்யா கிட்ட அடி வாங்க போறது உறுதின்ற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. நல்ல வேளை அடிச்சாங்களா இல்லையா அப்படின்றது எபிசோடு பார்க்கும்போது தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி பழத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் வேணும். ஏன்னா ஒரு ஆம்பளையா என்ன சொல்றது, ஒரு ஆண் கண்டஸ்டன்ட் மேல் கண்டஸ்டன்ஸாக இருந்தால் நம்ம ஆள் எகிரி எகிரி போய் பேசுவாப்புல, என்னென்னமோ பேசுவாப்புல. ஆனால் இந்த ஒரு பெண் கண்டஸ்டன்ட், ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ட் அப்படின்னா நம்ம ஆளால பேசவே முடியாது. ஏன்னா இதில் இருக்க மோஸ்ட்லி இங்கே இருக்கிற நிறைய பெண் கண்டஸ்டன்ட்ஸ் வந்து 1-2 பேரை தவிர்த்து மற்ற யாருமே பேச முடியாது. யார்கிட்ட? நம்ம தண்ணி பழத்துக்கிட்ட. அப்போது அந்த தண்ணி பழத்துக்கு எந்த மாதிரி சொல்லணுமோ அந்த மாதிரி சொன்னால் மட்டும்தான் அவனுக்குலாம் புரியும். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம திவ்யா கணேஷ் ஏறிக்கிட்டு போகிறாங்க. இப்போ என்ன, இப்போ என்னன்ற, இப்போ நான் வந்து ஹார்ஷா பேசுனேன்னா அதுக்கு என்ன பண்ணணுன்ற அப்படின்ற மாதிரி ஏறிக்கிட்டு போகிறாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. எவன் எவன்லாம் என்னென்ன பேசுறியோ அவனுக்கு அவன் ரூட்லேயே போட்டு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்காங்க. அதுக்கு தான் இது, அதுக்கு நம்ம திவ்யா கணேஷ் சொல்றாங்க, ஹார்ஷா பேசுறேன்னா அப்படித்தான் நான் பேசுவேன், இந்த வீட்டில் நான் தான் தலை அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கே தெரியுது, ஓகே இன்னைக்கு இந்த வாரம் தலை வந்து நம்ம திவ்யா தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இந்த வாரத்துக்கு போயிருக்கு. அப்போ தலைன்னா நீங்கள் கேட்கணும்னா கேளுங்க, நான் இதுதான் என்னோட ரூலு, நான் இப்படி தான் பேசுவேன், கேட்க முடிஞ்சால் கேளுங்க, இல்லை கிளம்பி போங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம ஒரு பார்வதி தான் பார்த்துருக்கோம், ஆனால் இங்கே 4 பார்வதியை சேர்த்து வச்ச மாதிரி ஒரு ஆளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இந்த வேணும், இந்த மாதிரி ஆள் வந்தால் தான் நல்லாவும் இருக்கும் போக போக. அப்புறம் இன்னொரு விஷயம், இவங்க எல்லாம் போட்டு பொழந்தாச்சா, அடுத்து குரூப் விஷயம். குரூப் எவன் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானோ அவங்களையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. நல்ல விஷயத்துக்கு குரூப்பாக பேசுங்க, இது பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே எவன் எல்லாம் குரூப்பாக இருக்கீங்க, எவன் எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அதனால இந்த குரூப் அவங்களையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னாக தான் இருந்துச்சு. அக்கா கனி, அப்புறம் சபரி, தங்கச்சி, அண்ணன் தம்பி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட் விட்ட மாதிரி தான் நம்ம திவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இனிமே நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னா நமக்கு அவங்க ரூட்லேயே வச்சு நம்மளை வந்து வெளுக்கிறதுக்கு ஆள் வந்து ரெடி ஆகிட்டாங்க. இனிமே நம்ம என்ன விளாடணும், எப்படி விளாடணும் அப்படின்றத வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு அவங்க வந்து கரெக்டாக பண்ணால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கணேஷ் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, ப்ரொமோ அப்படின்னா ஒரு ப்ரொமோவில் பார்வதி அப்படின்னா இன்னொரு ப்ரொமோக்கு ஆள் வந்தாச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி திவாகர்லாம் வந்துகிட்டு இருந்தாரு, ஆனால் பார்வதி அடிக்க முடியல. ஆனால் பார்வதி அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அப்படின்னா நம்ம திவ்யான்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்க. இனிமே தான் சம்பவம் இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் திவ்யா பேசுனது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் பார்வதிக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஆள் வந்துட்டாங்க, இவங்களுக்கு இவங்க வந்தால் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான், ரெண்டாவது ப்ரோமோ முடிஞ்சு. மூணாவது ப்ரோமோக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு ப்ரோமோவில் பார்ப்போம். டட்டா, பாய்.